ஓம் ஓங்கார வடிவானவனே போற்றி. ஓம் ஔடதமாயிருப்பவனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கஷ்டங்களை போக்குவாய் போற்றி. ஓம் கல்யாண மங்களமே போற்றி. ஓம் கலைகள் பல தெரிந்தோய் போற்றி. ஓம் கற்பக திருநிழல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் கஸ்தூரி நிறம் ஒளி அணிந்தாய் போற்றி. ஓம் கவலைகளை ஒழிக்கும் வல்லவனே போற்றி. ஓம் காலனுக்கும் காவலனே போற்றி. ஓம் கிரிவல்லியன் துணையே போற்றி. ஓம் கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குற்றம் களைவாய் போற்றி. ஓம் கூத்தனுக்கும் மத்தளம் அடித்தாய் போற்றி. ஓம் கோலங்கள் பல செய்வாய் போற்றி. ஓம் கைலாச வாகனனே போற்றி. ஓம் கந்தனை கையால் அமர்த்தினாய் போற்றி. ஓம் மனங்கள் செய்காரணனே போற்றி. ஓம் மந்திர மகிமை உனக்கே போற்றி. ஓம் அகிலமெல்லாம் உன் அருள் போற்றி. ஓம் தக்ஷனுக்கு உபதேசம் செய்தாய் போற்றி. ஓம் தண்டங்களின் மேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் தன்மைகளெல்லாம் அறிந்தோய் போற்றி. ஓம் தயாபரன் அருள் பெற்றவனே போற்றி. ஓம் தஞ்சமென்று அருள்வாய் போற்றி. ஓம் நஞ்சுண்டவனை நாயகனாக்கனாய் போற்றி. ஓம் நாகநந்தனின் நயனம் தெரிந்தவனே போற்றி. ஓம் நாதவும் பிந்துவும் ஆனாய் போற்றி. ஓம் பழமும் சுவையும் நீயே போற்றி. ஓம் பண்புகள் பல செய்வாய் போற்றி. ஓம் பாரெல்லாம் உன் புகழ் போற்றி. ஓம் பிறவிப்பினி அறுப்பாய் போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அறத்தின் உறவே போற்றி.
ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி. ஓம் அரணுக்கும் காவலனே போற்றி. ஓம் அரியாய் வந்து அமர்ந்தவனே போற்றி. ஓம் அம்பல கூத்தனே போற்றி. ஓம் ஆலயத்தின் முன் இருப்பாய் போற்றி. ஓம் இருளை ஒழிப்பவனே போற்றி. ஓம் இடபமே போற்றி. ஓம் இடர்களை தடுப்பவனே போற்றி. ஓம் இகபராசுகம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஈகை உடையவனே போற்றி. ஓம் உலக ரக்ஷகனே போற்றி. ஓம் உபதேசகாரணனே போற்றி. ஓம் ஊக்கமுடையவனே போற்றி. ஓம் எருது உருவம் கொண்டவனே போற்றி. ஓம் எங்களுக்கும் வரம் தருபவனே போற்றி. ஓம் ஏவல்களை ஒழித்தவனே போற்றி. ஓம் ஐயன் பால் அமர்ந்தவனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் காலமெல்லாம் ஈசன் சிந்தனையே போற்றி. ஓம் பஞ்சாட்சர ஜபம் செய்பவனே போற்றி. ஓம் பஞ்சலிங்கத்தில் ஒருவன் ஆனாய் போற்றி. ஓம் பரமசிவன் தன்மை தெரிந்தாய் போற்றி. ஓம் பார்வதிக்கும் வாகனமாய் நின்றாய் போற்றி. ஓம் பிரதோஷம் காலம் உடையவனே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிஞ்சகன் ஏவல் செய்வாய் போற்றி. ஓம் புகழ் பல பெற்றாய் போற்றி. ஓம் பூதக்கணங்களுக்கு தலைவனே போற்றி. ஓம் பூத பிசாசுக்களை அடக்குவாய் போற்றி. ஓம் மகாதேவனே போற்றி. ஓம் மகிமை பல செய்வாய் போற்றி. ஓம் மகேஸ்வரன் தூதனே போற்றி. ஓம் மங்களநாயகனே போற்றி. ஓம் மதோன்மத்தம் தடுப்பாய் போற்றி. ஓம் மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி. ஓம் அடியவர்க்கெல்லாம் அன்பே போற்றி. ஓம் ஆண்டவனிடம் அன்பு கொண்டாய் போற்றி. ஓம் ஆதார சக்திமயம் பெற்றாய் போற்றி. ஓம் சிவனின் வாகனமானாய் போற்றி.
ஓம் இன்னல் தீர்க்கும் இறைவனே போற்றி. ஓம் நீண்ட கொம்புடையவனே போற்றி. ஓம் நீலாய் தாட்சி அருளாய் பெற்றாய் போற்றி. ஓம் நீலகண்டன் முன் நின்றாய் போற்றி. ஓம் வேதங்களை காலாய் உடையவனே போற்றி. ஓம் வேள்விக்கு தலைவனே போற்றி. ஓம் வித்யா காரணனே போற்றி. ஓம் விவேகம் எனக்கு தருவாய் போற்றி. ஓம் விண்ணுலகம் செல்லும் வழியே போற்றி. ஓம் வில்வத்தின் மகிமையே போற்றி. ஓம் விஸ்வே உன் வல்லமையே போற்றி. ஓம் சிவனின் பாதியை சுமந்தாய் போற்றி. ஓம் கையிலையின் காவலனே போற்றி. ஓம் மக்கள் குறை தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிரதோஷநாயகனே போற்றி. போற்றி போற்றி போற்றி.